வணக்கம், நான் உங்கள் ஜெயபாலன். நம்ம கடந்த 15ஆம் தேதி வரலாற்றில் புகழப்படாத இடம்பெறாத வீரர்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காணொளி போட்டிருந்தோம். அது வந்து என்னுடைய மூத்த சகோதரர் கர்னல் ஜெயராஜ் எட்வர்ட் அவர்கள் வந்து இராணுவத்தில் இருந்து பல விதமான சேவைகளை வந்து நாட்டுக்காக செய்து அவர் இப்போ ரிட்டையர் ஆகிட்டார். அவருடைய 70வது பிறந்த நாளில் வந்து அவருக்கு வாழ்த்து தெரிவிப்பதற்காக அவருக்கு கொடுத்த ஒரு விருதோட வீடியோவையும் சேர்த்து நாம் ஒரு வீடியோவை போட்டிருந்தோம். அந்த வீடியோவை பார்த்த நிறைய பேர் நம்ம வாட்ஸ்அப்பில், ஏங்க உங்கள் பெரிய மூத்த சகோதரர் அப்படின்னா அவருக்கு நீங்கள் வாழ்த்து தெரிவிக்கிறீங்க, மற்றவர்களுக்கெல்லாம் நீங்கள் வாழ்த்து தெரிவிக்கிறது இல்லை அப்படின்னு நிறைய உறவுகள், நிறைய நண்பர்கள் அந்த மாதிரி நிறையா வாட்ஸ்அப்பில் வந்து கமெண்ட் போட்டிருந்தாங்க. ரெண்டாவது, நம்முடைய சப்ஸ்கிரைபர்கள் கூட நிறைய பேர் என்ன சொன்னாங்க அப்படின்னா, இதே மாதிரி நிறைய நிகழ்வுகள் வந்து எங்களுடைய குடும்பங்கள் இருக்கிறவங்க, அவங்களுடைய குழந்தைகள் அந்த மாதிரி நிறையா ஒரு சாதனைகள் செஞ்சவங்களாம் இருக்காங்க, அவங்கள பற்றியெல்லாம் நீங்கள் பேசுவீங்களா அப்படிங்கிற மாதிரி கூட கேட்டாங்க. அப்படி ஏதாவது இருந்தால் அரிய சாதனைகள், அதாவது செயற்கரிய சாதனைகள் செய்த உங்களுடைய குடும்பத்தினுடைய உறுப்பினர்கள், நண்பர்கள், உங்களுக்கு தெரிந்தவர்கள், அப்படி ஏதாவது சாதனைகள் இருந்தால் அது சம்பந்தமான டீட்டெயில்ஸு, படங்கள், புகைப்படங்கள், வீடியோஸ் அந்த மாதிரி ஏதாவது இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நம்ம சேனலில் போட்டு அவர்களுடைய பிறந்த நாளுக்கும் நம்ம அவர்களை வாழ்த்து தெரிவித்து அவர்களுக்காக நம்ம வந்து இறைவனிடம் பிரார்த்தனை செய்யலாம். அப்போ இந்த தை மாதத்துலேருந்து நம்ம என்ன முடிவு பண்ணியிருக்கோம் அப்படின்னா, ஒவ்வொரு முறை நம்ம வீடியோ போடும்போதும் நம்ம போன வீடியோவுக்கும் இந்த வீடியோவுக்கு நடுவில் எத்தனையோ பேர் பிறந்தநாள் கொண்டாடிப்பாங்க. நம்முடைய நண்பர்கள், நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் நிறையா பேர் பிறந்தநாள் கொண்டாடிப்பாங்க. எல்லாத்துக்கும் பொதுவாக நம்ம ஒரு வீடியோ போடும்போது அந்த வாரத்தில் அவங்க யாரெல்லாம் பிறந்தநாள் கொண்டாடினாங்களோ அவர்களுக்கு வந்து நாம் மனமாற அவர்களுக்கு வந்து ஒரு அருட்பேராற்றலை நம்ம ஒரு பிரார்த்தனை செய்து அவர்களுக்காக நம்ம வந்து ஒரு வாழ்த்துக்களை நம்ம வீடியோ மூலமாக தெரிவிக்கலாம் என்று நம்ம முடிவு செய்திருக்கிறோம். இந்த ஆசீவகம் சேனலில் பார்த்தீங்க அப்படின்னா நம்முடைய நண்பர்கள், நம்முடைய உறவுகள் எல்லாருமே பார்க்குறாங்க, ஆனால் வந்து சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறாங்க, கமெண்ட் போட மாட்டேங்கிறாங்க, ஒரு தம்ஸ்அப் கூட கொடுக்க மாட்டேங்கிறாங்க. ரொம்ப வருத்தமாக இருக்குது. தயவுசெய்து வந்து வீடியோவை பார்க்குறவங்க உங்களுடைய நண்பர்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் போடுங்க. எதுவாக இருந்தாலும் வாட்ஸ்அப்பில் போடுற கமெண்ட்டை நம்முடைய சேனலில் வந்து கீழே கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. ஏதாவது குறிப்பிட்ட ஒரு சப்ஜெக்டை பற்றி நீங்கள் இதை பேசுங்க அப்படி நீங்கள் பேசணும் அப்படிங்க நினைக்கிறீங்க அப்படின்னா அதை பற்றியும் அந்த கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் கமெண்ட்டை போடுங்க. உங்களோட எல்லா கமெண்ட்டையும் நான் கண்டிப்பாக படிப்பேன், அதுக்கு நான் ரியாக்ட் பண்ணுவேன். ஓகே, இந்த 19ஆம் தேதி, ஜனவரி 19ஆம் தேதி யாரெல்லாம் உலக புகழ் பெற்றவர்கள் பிறந்தநாள் கொண்டாடுறாங்க அப்படின்னு பார்த்தப்போ ஒரு ஸ்காட்டிஷ் என்ஜினியர் ஜேம்ஸ் what அப்படிங்கிறவர். அதற்கு அடுத்தபடியாக பார்த்தீங்க அப்படின்னா பங்களாதேஷில் வந்து ஒரு இராணுவ தளபதியாக இருந்து ஆட்சியை பிடித்து பங்களாதேஷினுடைய அதிபராக இருந்து பிஎன்பி என்று சொல்லக்கூடிய பங்களாதேஷ் நேஷனல் பார்ட்டி என்று சொல்லக்கூடிய ஒரு கட்சியை நிறுவி அந்த கட்சியை வந்து ஒரு 6-7 வருஷம் அவர் வந்து ஆட்சியில் இருந்திருக்காரு. அதற்கப்புறம் அவரும் ஒரு புரட்சியின் மூலம் கொல்லப்பட்ட பின்னால் அவருடைய மனைவி இப்போ தற்போது இறந்த, ரீசெண்டாக இறந்த காலிதா ஜியா அவங்க வந்து 3 முறை பங்களாதேஷினுடைய அதிபராக இருந்து ஆட்சி நடத்தியிருக்கிறாங்க. அவரு கூட ஜனவரி 19ஆம் தேதி பிறந்தவர் தான். அதே மாதிரி நம்முடைய ரொம்ப பிரபல்யமான ஒரு நாளிதழ் ஹிந்து குரூப், ஹிந்து பத்திரிகை, அந்த பத்திரிகை நிறுவிய ஸ்தாபகர் சுப்பிரமணிய ஐயர் அப்படிங்கிறவர், அவருமே ஜனவரி 19ஆம் தேதி பிறந்தவர்கள் தான். அப்போ அந்த வகையில் கடந்த 15ஆம் தேதியிலிருந்து 18ஆம் தேதி வரைக்கும் பிறந்த நாள் கொண்டாடியவர்கள் இன்று 19ஆம் தேதி பிறந்த நாள் கொண்டாடக்கூடிய நம்முடைய சப்ஸ்கிரைபர், நம்முடைய நண்பர்கள், உறவுகள் யாராக இருந்தாலும் அவர்கள் அனைவருக்குமே நம்முடைய ஆசீவகம் சேனல் மூலமாக என்னுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களையும், அவர்களுக்காக அவருடைய கஷ்டங்கள் இன்னல்களெல்லாம் தீர வேண்டும், நோய்கள் தீர வேண்டும், கவலைகள் தீர வேண்டும், அவர்கள் வாழ்வில் வந்து நல்ல ஒரு வளம், ஐஸ்வர்யம், செழிப்பு, முன்னேற்றம், நிம்மதி, மகிழ்ச்சி எல்லாம் கிடைக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல அருட்பேராற்றலை வாழ்த்தி வணங்குகிறேன். இந்த ஜேம்ஸ் வாட்டை பற்றி இந்த இடத்துல நம்ம குறிப்பிட்ட போது அவருடைய கண்டுபிடிப்புகளில் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு இது என்னன்னா நீராவி என்ஜின். அதாவது நம்ம இப்போ பார்க்குற ட்ரெயினுக்கு முன்னோடி வந்து டீசல், அதுக்கப்புறம் வந்து அதுக்கு முன்னோடி வந்து நீராவி என்ஜின். அந்த நீராவி என்ஜினில் அவருடைய குறிப்பிட்ட இது என்ன அப்படின்னா, அந்த நீராவிக்காக வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இப்போ நீங்கள் ரீசெண்டாக வந்து இந்த பராசக்தி படம் யாராவது பார்த்துருந்தீங்கன்னா அதில் கூட அந்த பழைய அந்த நீராவி என்ஜின் அந்த கரியில் அந்த நிலக்கரியை போட்டு எரிக்கிறதை காமிப்பாங்க. அப்போது அந்த நிலக்கரி போட்டு அதனுடைய வெப்பம் ஜாஸ்தி ஆகும்போது அதில் இருக்கக்கூடிய நீர் வந்து கொதித்து அந்த இடத்துல வந்து ஒரு அழுத்தம், கடுமையான அழுத்தம் உண்டாகும். அந்த அழுத்தத்தை கண்காணிக்கிறதுக்கு ஒரு அழுத்த மானி அப்படின்னு சொல்லி ப்ரெஷர் காஜ் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ப்ரெஷர் காஜில் ஒரு குறிப்பிட்ட இதுக்கு மேலே அழுத்தம் இதாச்சுன்னா அந்த நீராவி அந்த இது என்ஜின் வந்து வெடிச்சு சிதறிடும். அதனால என்ன பண்ணுவாங்கன்னா குறிப்பிட்ட அழுத்தம் ஜாஸ்தி ஆனோடனே ஆட்டோமேட்டிக்காக அங்கே ஒரு லிவரை இது பண்ணி ஆஃப் பண்ணி சுவிட்ச் ஆஃப் பண்ணி அந்த அழுத்தத்தை குறைப்பாங்க. அந்த நீராவிக்கு அதை எரிப்பதற்கு தேவையான கரியை போடுறதையும் என்ன பண்ணுவாங்கன்னா கம்மி பண்ணுவாங்க. அதாவது எரியறதை புடுங்கினா கொதிக்கிறது அடங்கும் அப்படிங்கிற மாதிரி. ஓகே, சரி, இந்த நீராவி என்ஜினுக்கும் நம்முடைய வாழ்க்கைக்கு என்ன சம்மந்தம் அப்படின்னா, நம்முடைய வாழ்க்கையுமே குறிப்பாக நம்முடைய மனமும் நம்முடைய மூளையுமே வந்து ஏறக்குறைய ஒரு நீராவி என்ஜின் மாதிரி தாங்க வந்து 24 மணி நேரம் ஒரு கொதி நிலையிலேயே இருக்குது இன்றைய சமூகத்தில். இப்போ நம்மளுடைய வாழ்க்கை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஏறக்குறைய ஒரு 10 லட்சம் வருஷத்திலிருந்து ஏறக்குறைய ஒரு 40,000 வருஷம் வரைக்கும் மனிதன் வந்து வேட்டை சமூகமாகத்தான் இருந்திருக்கிறான். அப்போ வேட்டை சமூகம் அப்படின்னா அவன் வந்து ஒன்று வந்து சிங்கம், புலி, கரடி, யானை, விஷப்பாம்புகள் இந்த மாதிரி உயிருக்கு ஆபத்து விளைக்கக்கூடிய கொடூரமான மிருகங்களுக்கு மத்தியில் தான் அவன் வந்து ஒரு வேட்டை சமூகமாக காடுகளில் வாழ்ந்திருக்கிறான். அப்படி வாழ்ந்தப்ப ரெண்டே ரெண்டு ரூல்ஸ் தாங்க. ஒன்று, தாக்கி எதிர்த்து நின்று தாக்கி கொல் அல்லது கொல்லப்படுவாய், தப்பித்து ஓடு காப்பாற்றப்படுவாய். அதாவது வந்து ஆங்கிலத்தில் வந்து இது என்ன அப்படின்னு சொல்லுவாங்கன்னா ஃபைட் ஆர் ஃப்ளைட் மோட் அப்படிம்பாங்க. சண்டையிடு அல்லது தப்பித்து செல் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அப்போ இந்த மாதிரி வந்து ஏறக்குறைய 40,000 வருஷத்திலிருந்து நம்ம வந்து நாகரிகம் அடைஞ்சு, நம்ம வந்து நாகரிகம் அடைந்தது ஏறக்குறைய ஒரு 15,000 வருஷம், 10,000 வருஷம், 15,000 வருஷம்னு வச்சுக்கலாமே. இது வரைக்கும் லட்சக்கணக்கான வருடங்களாக நம்மளுடைய மூளையில வந்து ஒரு நியூரல் சர்க்கியூட் என்று சொல்லக்கூடிய ஒரு பதிவு, ஒரு மனோதத்துவ பதிவு வந்து நம்ம மூளையில உண்டாயிருக்கு. இந்த பதிவு என்ன பண்ணும் அப்படின்னா, எந்த திசையிலிருந்து எந்நேரத்தில் ஆபத்து வரும் என்று தெரியாத ஒரு பதட்டத்திலேயே மனிதன் வந்து அந்த காட்டு வேட்டை சமூகமாக வாழ்ந்த மனிதன் வந்து தன்னுடைய வாழ்க்கையை நடத்தியிருக்கிறான். அப்போ அந்த நினைவுகளும் அந்த பதிவுகளும் நம்முடைய மூளையில் இருக்கக்கூடிய நியூரான்களை பதிஞ்சு அது வந்து ஒரு நிரந்தரமான மாற்ற முடியாத ஒரு நியூரல் சர்க்கியூட்டா, ஒரு நரம்பியல் பதிவாக அது நம்ம மூளையில மாறி இருக்கு. இந்த நரம்பியல் பதிவு என்ன பண்ணும் அப்படின்னா, ஒரு ஆபத்து அப்படின்னு வரும்போது உடனடியாக ஒன்று அந்த இடத்துல எதிர்த்து போராட வேண்டும் அல்லது தப்பித்து ஓட வேண்டும். அப்ப எதிர்த்து போராடுவதாக இருந்தாலும் சரி, தப்பித்து செல்வதாக இருந்தாலும் சரி, என்ன வேணும் அப்படின்னா அந்த நேரத்தில் ஒரு இன்ஸ்டன்டா அந்த இடத்துல அவர்களுடைய உடம்பிற்கு ஒரு சக்தி கிடைக்க வேண்டும். அதாவது ஓடுவதற்கோ அல்லது சண்டையிடுவதற்கோ கைகால்களில் உள்ள எல்லா இரத்த குழாய்களுக்கும் ரத்தம் வேகமாக செலுத்தப்பட வேண்டும். அங்கிருக்கிற நரம்புகள் வந்து உடனடியாக நம்ம மூளை உற்பத்தி ஆகக்கூடிய அதீதமான அந்த எலக்ட்ரிசிட்டி கரண்ட் பல்சஸ் என்ன ஆகும்னா நரம்புகள் வழியாக அந்த பகுதிகளுக்கு அனுப்பப்பட்டு நரம்புகள் முறுக்கேறும். உடனடியாக என்ன பண்ணும், ரத்த குழாய்களுக்கு வந்து அந்த தகவல் பரிமாற்றம் போய் ரத்த குழாய்கள் சுருங்கும். உடனடியாக இருதயத்திற்கு அந்த தகவல்கள் அந்த அந்த நரம்புகள் வழியாக அந்த தகவல்கள் உடனடியாக போய் சேரும். உடனடியாக இருதயம் என்ன பண்ணும், வேகமாக துடிக்க ஆரம்பித்து அதிகமான ரத்தத்தை வந்து நம்ம முகம், மூளை, கைகால்கள் இப்படி எல்லா பகுதிகளுக்கும் அனுப்ப துவங்கும். இது அத்தனைக்குமே காரணமாக இருப்பது ஆபத்து என்று உணர்ந்தவுடன் மூளை என்ன பண்ணுது அப்படின்னா கார்டிசால் என்று சொல்லக்கூடிய ஒரு ஸ்டீராய்டு ஹார்மோனை வந்து உற்பத்தி பண்ணுது. இந்த கார்டிசால் தான் அந்த காலத்துல நம்மளை காப்பாற்றக்கூடிய ஒரு சுவிட்சா இருந்தது. இன்னைக்கு நம்முடைய எல்லா விதமான வாழ்வியல் நோய்கள், ஹார்ட் அட்டாக்கு, ப்ரெஷரு, சுகரு, மன அழுத்தம், மனநோய்கள், குடல் சம்பந்தப்பட்ட நோய்கள், இப்படி எல்லா விதமான தொற்றாத வாழ்வியல் நோய்கள் அத்தனைக்கும், கேன்சர் உள்பட எல்லாவற்றிற்கும் காரணமாக இருக்கக்கூடிய வில்லன் யாருன்னா இந்த கார்டிசால் தான். இந்த கார்டிசால் சுரந்த உடனேயே அந்த கார்டிசால் என்ன பண்ணும் அப்படின்னா உடனடியாக அட்ரினலின் அப்படிங்கிற ஒரு சுரப்பிக்கு, அட்ரினல் அப்படிங்கிற ஒரு சுரப்பிக்கு தகவல் அனுப்பும். அந்த சுரப்பி அட்ரினலின் அப்படிங்கிற ஒரு ஹார்மோனை சுரந்து விடும். அந்த ஹார்மோன் என்ன பண்ணும் அப்படின்னா உடனடியாக ரத்த குழாய்களை சுருக்குவதற்கு மூளைக்கு உத்தரவு போடும். மூளை உடனடியாக எல்லா ரத்த குழாய்களையும் சுருக்கணும்னு ஹார்ட்டை வந்து வேகமாக பம்ப் பண்றதுக்கு உத்தரவு போடும். ஹார்ட்டுக்கு கரண்ட்டும் இந்த அட்ரினலும் போய் சேர்ந்து ஹார்ட்டோட அந்த மசில்ஸை வேகமாக இயக்கி வேகமாக துடிக்க செய்யும். அப்போ ஏராளமான ரத்தம் அந்த குறுகலான ரத்த குழாய் வழியாக பாய்ந்து செல்லும். அந்த நேரத்தில் என்ன ஆகும் அப்படின்னா உடலினுடைய அந்த ப்ரெஷர் அப்படிங்கிறது இன்க்ரீஸ் ஆகும். ஏன்னா ப்ரெஷர் இன்க்ரீஸ் ஆனால் தான் கை கால்களுக்கும் கைகளுக்கும் கால்களுக்கும் அந்த மூளைக்கும் ரத்தம் போய் சேரும். அப்படி போய் சேர்ந்தால்தான் அந்த ஆபத்திலிருந்து நாம் தப்பிப்பதற்காக ஒன்று நாம் தப்பித்து ஓட வேண்டும், ஃப்ளைட்டு, அல்லது சண்டை போட வேண்டும், ஃபைட்டு. இந்த ரெண்டு மோடில் ஏதாவது ஒரு மோடை தான் நம்ம சூஸ் பண்ணணும். சரி, இது வந்து நாம வேட்டை சமூகமாக இருந்த காடுகளில் வாழ்ந்த மனிதனுக்கு ஓகே. அப்போ இந்த ஆபத்து முடிஞ்ச உடனே என்ன ஆகும் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா ஆபத்து தீர்ந்தது அப்படின்னு மனிதன் வந்து ஒன்று சண்டை போட்டு ஜெயித்திருப்பான் அல்லது ஓடி ஒளிந்து பதுங்கி இருப்பான். ஆபத்து நீங்கியாச்சு அப்படின்னு ஒன்று மனிதன் ஆசுவாசப்படுத்துகிறான். அவனுடைய மூச்சு ஸ்லோவாகும், ஹார்ட் பீட் ஸ்லோவாகும், ரத்த குழாய்கள் பழையபடி விரியும், அந்த ரத்த ஓட்டம் இயல்பாக நடக்க ஆரம்பிக்கும். அப்போது என்ன ஆகும் அப்படின்னா உடனடியாக இந்த கார்டிசாலை வந்து நியூட்ரல் பண்ணுறதுக்கு என்ன பண்ணும், வேற ஒரு ஹார்மோன் சுரந்து அட்ரினலின் அப்படிங்கிற அந்த ஹார்மோன் வந்து ரத்த குழாயை வந்து சுருக்கி இருக்கும். உடனடியாக நார் அட்ரினலின் அப்படிங்கிற ஒரு ஹார்மோன் சுரந்து நைட்ரஸ் ஆக்சைடு அப்படிங்கிற இன்னொரு கெமிக்கலை வந்து தூண்டிவிடும். அந்த நைட்ரஸ் ஆக்சைடு என்ன பண்ணும் அப்படின்னா இந்த ரத்த குழாய்களை விரித்து விடும். மனிதன் நார்மலான லைஃபுக்கு திரும்பிடுவான். ஆனால் இன்றைய நாகரிக உலகில் நாம வந்து என்ன பண்றோம் அப்படின்னா காலையில் கண் விழித்ததிலிருந்து இரவு தூங்கும் வரை எந்நேரம் நம்ம உடம்பும் நம்ம மனசும் ஒரு பதட்டமான சூழ்நிலையிலேயே இருக்கிறது. வாழ்வாதாரத்தை நோக்கி ஓடுகிறோம், வேலைக்காக ஓடுறோம், பள்ளிக்கூடத்தில் குழந்தைகளை கொண்டு போறதுக்காக ஓடுறோம், பள்ளிக்கூடத்தில் ஃபீஸ் கட்டுறதுக்காக ஓடுறோம், வாழ்வாதாரத்தை மேம்படுத்திக் கொள்வதற்காக கடன் வாங்குகிறோம், வாங்கின கடனை அடைக்கிறதுக்கு இஎம்ஐ கட்டுறதுக்காக ஓடுறோம், இஎம்ஐ கட்டி முடிச்சதுக்கு அப்புறம் புதிதாக வந்து நம்முடைய வாழ்க்கையினுடைய தரங்களை உயர்த்திக்கிறதுக்காக வாழ்க்கைக்கு தேவையான கன்சூமர் குட்ஸ் என்று சொல்லக்கூடிய கட்டல்ல ஆரம்பிச்சு மெத்தையில ஆரம்பிச்சு TV, fridge, washing machine, 2 wheeler, 4 wheeler, ரெண்டு பெட்ரூம், 3 பெட்ரூம் வீடு இப்படி எல்லாத்தையும் என்ன பண்றோம், கடனுக்கு வாங்குறோம். இந்த கடனை செலுத்துறதுக்காக இஎம்ஐ கட்டுறதுக்கு சம்பாதிக்கிறதுக்காக ஓடுறோம். தொடர்ந்து காலையிலிருந்து மாலை வரை என்ன பண்ணிடுறோம், ஓடினான் ஓடினான் வாழ்க்கையின் ஓரத்திற்கே ஓடினான் அப்படின்னு சொல்லிட்டு பராசக்தியில ஒரு வசனம் வரும். பராசக்தினா சிவகார்த்திகேயன் நடித்த பராசக்தி இல்லைங்க. அந்த காலத்துல சிவாஜி கலைஞர் கருணாநிதி வசனம் எழுதி சிவாஜி நடித்த 1960களில் வந்த படத்தில் இப்படி ஒரு வசனம் வரும். அப்படி மனிதன் வாழ்க்கையின் ஓரத்திற்கே ஓடுகிறான் ஓடுகிறான் ஓடிக்கொண்டே இருக்கிறான். அப்போ காலையிலிருந்து மாலை வரை என்ன ஆகுது அப்படின்னா அவனோட உடம்பு வந்து ஒரு பதட்டமான ஒன்று ஒரு ஃப்ளைட் மோடில் இருக்கு அல்லது ஒரு ஃபைட் மோடில் இருக்கு, ரெண்டுல ஏதாவது ஒரு மோடில் மாறி மாறி இருக்கே தவிர ஒரு நார்மலான ஒரு பேலன்ஸான மோடில் அவனால் வரவே முடிகிறது இல்லை. அப்போ என்ன ஆகும் அப்படின்னா இந்த இது இரவு வரை தொடரும் பொழுது இந்த ரத்தத்தில் வந்து கார்டிசாலோட அளவு தொடர்ந்து அதிகரித்து என்ன ஆகுது அப்படின்னா இந்த கார்டிசால் என்ற நச்சு ஹார்மோன் உடனடியாக பாதிக்கிறது எதுனா மூளையினுடைய கம்ப்ளீட் செயல்பாடுகளையும் மூளையில் இருக்கக்கூடிய ஹார்மோனுடைய இம்பேலன்ஸ் ஹார்மோனை வந்து என்ன பண்ணுதுன்னா சமநிலையற்ற ஒரு தன்மையை நோக்கி எல்லா ஹார்மோனையும் வந்து தாறுமாறாக சுரக்க வைக்குது. எல்லாவற்றிற்கும் மேலாக அது என்ன பண்ணுது அப்படின்னா நம்முடைய ஜீரண மண்டலத்தை, ஏன்னா ஃபைட் மோடில் ஃப்ளைட் மோடில் ரெண்டு மோடுலையுமே இருக்கும்போது ஜீரண மண்டலத்துக்கு போகக்கூடிய அந்த ரத்தம் குறைந்து ஜீரண சக்தி, அஜீரண கோளாறுகள், வாய்வு கோளாறுகள், இப்படி பலவிதமான தொந்தரவுகள் வரும். எல்லாவற்றிற்கும் மேலாக இந்த கார்டிசால் என்ன பண்ணுதுன்னா உடல்ல வந்து இன்ஃப்ளமேஷன் என்று சொல்லக்கூடிய அழற்சியை உண்டு பண்ணுது. இந்த அழற்சியின் காரணமாக கேன்சர் போன்ற செல்கள், அதாவது நார்மலாக இருக்கக்கூடிய செல்கள் வந்து தூண்டப்பட்டு கேன்சர் செல்லாக மாறுது. இந்த கார்டிசால் என்ன பண்ணுது அப்படின்னா நம்ம குடலில் உள்ள கோடிக்கணக்கான லட்சக்கணக்கான பல லட்சம் கோடிகள் இருக்கக்கூடிய அந்த குடல் நல்ல பாக்டீரியாக்களை எல்லாம் என்ன பண்ணுது, பாழ்படுத்தி நம்முடைய குடலுடைய இயக்கத்தை பாழ்படுத்துது. அப்படி இயக்கத்தை பாழ்படுத்துறதுனால குடல்ல சுரக்கக்கூடிய நச்சு பொருள்கள் என்ன ஆகுதுன்னா மூளையினுடைய அந்த மன மகிழ்ச்சி, அந்த மன நிம்மதி என்று சொல்லக்கூடிய அந்த மூளையினுடைய ஒரு பேலன்ஸான ஸ்டேட்டை, பேலன்ஸான ஒரு மனோநிலையை நிர்வகிக்கக்கூடிய செரோட்டனின், டோபமைன், என்டார்பின், இந்த மாதிரி ஹார்மோன்ஸை எல்லாம் என்ன பண்ணுது, டிஸ்டர்ப் பண்ணி அதனுடைய செயல்பாடுகளை எல்லாம் குலைத்து போட்டு மன நிம்மதியை குலைக்குது. தொடர்ந்து என்ன ஆகுது அப்படின்னா ஒரு கவலையான சூழ்நிலையில், ஒரு பதட்டமான சூழ்நிலையில் மனிதனை வைத்திருக்கிறது. இது என்ன ஆகும் அப்படின்னா இரவு முழுவதும் இந்த உற்பத்தி கார்டிசால் இதாச்சுன்னா, கார்டிசால் ரத்தத்தில் நிறையா இருந்ததுன்னா நம்ம தூக்கத்தை தூண்டக்கூடிய மெலோட்டனின் அப்படிங்கிற ஹார்மோன் அதனுடைய சுரப்பு தடைபடும். மெலோட்டனின்கிற ஹார்மோன் சுரக்கும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னா தூக்கம் கெட்டு போகும். தூக்கம் கெட்டு போனால் திரும்ப என்ன ஆகும், உடம்பு வந்து தன்னைத்தானே புதுப்பித்து மீண்டு வரக்கூடிய நிலைமையிலிருந்து தவறி போய் என்ன ஆகும் அப்படின்னா தொடர்ந்து நம்முடைய செல்கள் சோர்வடைந்து மனிதன் ஒரு தீராத நோயிலும் தீராத கவலையிலும் மூழ்கி விடுகிறான். அப்போ இதிலிருந்து விடுபடுவது இந்த சங்கிலி, இது ஒரு விஷச்சுற்று. இந்த சங்கிலியை அறுக்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னா முதல்ல இம்மிடியேட்டா நம்ம செய்ய வேண்டிய காரியம் என்னன்னா காலை இருந்து மாலை இந்த நேரத்திற்குள்ள ஏதாவது ஒரு நேரம் அல்லது இரண்டு நேரம், காலையிலையோ மாலையிலையோ அல்லது காலை மாலை இரண்டு நேரம், ஒரு 10 நிமிஷம், அதிகம் வேண்டாங்க, ஒரு 10 நிமிஷம் ஏதாவது ஒரு இடத்துல உட்காருங்க. கண்ணை மூடி அமைதியாக உங்களுடைய மூச்சு எப்படி போகுது வருதுன்னு அந்த மூச்சை மட்டும் கவனித்து பாருங்கள். கொஞ்ச நேரத்தில் உங்கள் மனம் என்ன ஆகும்னா அப்படியே அமைதி அடையும். மனம் அமைதி அடையும் போது ஆட்டோமேட்டிக்காக கார்டிசால் சுரக்கிறது குறைந்து, கார்டிசாலுடைய அளவு குறைந்து, கார்டிசாலை நியூட்ரல் பண்ணக்கூடிய வேற ஹார்மோன்ஸ், நல்ல ஹார்மோன்ஸ் எல்லாம் சுரக்க ஆரம்பிச்சிடும். அதனால் உடனடியாக இந்த விஷயத்தை, இந்த தீர்வை வந்து ஒரு நாளைக்கு காலையில் சாயந்தரம் 2 நேரம் ஒரு 10-10 நிமிஷம் அமைதியாக உட்கார்ந்து உங்களுடைய மூச்சை கவனித்து பார்க்கும் இந்த பயிற்சியை இன்னையிலிருந்து செய்ய ஆரம்பித்தீர்கள் என்றால் நிச்சயமாக அடுத்தடுத்து நிறையா இதுக்கான சொல்யூஷன்ஸு, இதுக்கான தீர்வுகளை எல்லாம் நம்ம அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோக்களில் நம்ம சொல்ல இருக்கிறோம். இப்போ உடனடியாக இதை நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா அதனுடைய முதல் படி, ஆரம்பப்படி, ஒரு ஃபஸ்ட்டு வாழ்க்கையில் நடக்கக்கூடிய இந்த விஷயங்களை எல்லாம் உடைத்து ஒரு மகிழ்ச்சியான சூழலுக்கு மீண்டு வருவதற்கு, ஒரு ஆரோக்கியமான சூழலுக்கு மீண்டு வருவதற்கான முதல் படி இது என்பதை வலியுறுத்தி அனைவரும் நலமுடனும் வளமுடனும் இன்புற்று வாழ வேண்டும் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.